ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருக்கேன். 5 ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் சேர்த்துருக்கேன். இது நல்லா சூடானதுக்கப்புறமா பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா நீட்டாக நான் மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம். எந்த அளவுக்கு மெலிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணியிருக்கேன். இது வந்து வதக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்தோன்னா நல்லா வெங்காயம் வந்து நல்லா செவந்து வரும், சீக்கிரமாகவும் வதங்கிரும். இன்றைக்கி வந்து நான் 1/2 கேஜி ரைஸில் தான் பிரியாணி பண்ண போகிறேன். 1/2 கேஜி சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நான் இன்றைக்கி 3 சின்ன சைஸ் மீடியம் சைஸ் தக்காளி வந்து 3 எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தக்காளி வெங்காயம் நல்லா இது சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதங்கி பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் நான் வந்து இன்றைக்கி புதினாவும் கொத்தமல்லியும் இந்த பிரியாணிக்கு வந்து கொஞ்சம் நிறைய சேர்க்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கட்டு புதினாவும் ஒரு கட்டு கொத்தமல்லியும் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இதில் சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிடலாம். இது வதக்கினதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போது இதில் வந்து மிளகாத்தூள் வந்து வெறும் மிளகாத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். நான் சின்ன ஸ்பூன் தான், 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். ஏன்னா சிக்கன் பண்ணும்போது நம்ம எப்போவுமே மஞ்சள் பொடி யூஸ் பண்ணி தான் பண்ணணும். இப்போ இது ரெண்டையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா அதையும் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர். அதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் வந்து நம்ம கட் பண்ணி பிழிஞ்சு விட்டுடலாம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ மசாலா எல்லாமே சேர்த்தாச்சு. நல்லா கலந்ததுக்கப்புறமா நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்க 1/2 கேஜி சிக்கன் இதை எடுத்து நான் இதில் சேர்த்துட்றேன். இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த சிக்கனில் வந்து கொஞ்ச நேரம் இந்த மசாலாவோட அந்த ஃப்ளேவர்லாம் ஏறணும். அதுக்காக நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் வந்து கொஞ்சம் தேவையான கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஆனால் லாஸ்ட்டாக நம்ம அரிசி போடும்போது பிரியாணிக்கு ஏற்ற உப்பை வந்து நம்ம கலந்துக்குவோம். இதில் இப்போதைக்கு இதுக்கு தேவையான உப்பை நான் கலந்துட்டேன். கலந்துட்டு நல்லா சிக்கனெல்லாம் கலந்ததுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் அப்படியே மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்மில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அந்த மசாலாலாம் வந்து நல்லா இதில் சேர்ந்துருக்கும். இப்போ நான் 1/2 கேஜி பிரியாணி ரைஸை 10 நிமிஷம் ஊற வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த இதில் சேர்த்துட்டேன், பிரியாணியில் சேர்த்துட்டேன். இப்போ வந்து 2 நிமிஷம் இந்த அரிசியை வந்து இதோடய சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம தண்ணியே சேர்க்கல, அந்த எண்ணெய் தான் இருக்குது, அதில் நல்லா வதக்கி விட்டாச்சு. இதுக்கப்புறமா நம்ம பிரியாணி ரைஸு ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.25 கிளாஸ் தண்ணி தான் வைக்கணும். ஏன்னா நம்ம ப்ரெஷர் குக்கரில் பண்ணுறதுனால. இப்போ நான் கரெக்டாக தண்ணி வச்சுட்டேன். தண்ணி வச்சு இப்போ வந்து உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா இப்போ வந்து நல்லா கொதிக்கணும். இது கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம இப்போ ரைஸ் சேர்க்கணும். கொதிச்சுட்டு இப்போ மூடி வச்சதுக்கப்புறம் ரைஸ் சேர்த்துட்டேன். ரைஸ் சேர்த்து இப்போ வந்து விசில் வச்சாச்சு. கரெக்டாக நம்ம 2 விசில் வந்தால் போதும். வந்தோடனே இறக்கி வச்சிடலாம். இப்போ வந்து நான் சிக்கன் 65 தான் நெக்ஸ்ட்டு பண்ணுறேன். அதுக்கான மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு 1 ஹவர் முன்னாடி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ சிக்கன் 65க்கு நான் இப்போது பொரிச்சிட்ருக்கேன். இப்போ ஆயிலெலாம் போட்டாச்சு. இது நல்லா ஊற வச்சு நம்ம பண்ணோம்னா இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன் என்னோடய சேனலில், சிக்கன் 65 எப்படி பண்ணுறது அப்படின்னு. இப்போ சிக்கன் 65 பண்ணிட்டேன். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து பிரியாணி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணியில் கொஞ்சமாக கேசரி பவுடர் சேர்த்து இது 2 பக்கமும் நகர்த்தி விட்டுட்டு பிரியாணிக்கு உள்ளே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம அப்படியே தம்லேயே அப்படியே வச்சிடணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கலரி விடும்போது ஓப்பன் பண்ணிவிட்டு கலரி விட்டோம்னா அந்த கலர் வந்து எல்லா இடத்துலையுமே நல்லா பரவி இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு டிசைனாக அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் விக்டோரியா விக்டர் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.